கடந்த லெசனில் பார்த்து தடைகள் ஓம்ஸ் அளப்பம். அந்த தடைகள் வந்து தொடராகவும் சமாந்தரமாகவும் இணைக்கப்படும். The last lesson we discussed about the resistance. The resistance, the unit is ohm that can be connected parallel and series. Parallel connection and the series connection. இது படிச்சு நான் கடைசி கிளாஸ்ல சொல்லி தந்தேன். ஆனா அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணேன்னா ஒரு தடை, சமான தடை காண்றேன்னு சொல்லி, அதாவது சமான தடை, அதாவது R one R two R three என்கின்ற மூன்று சமான தடைகள் தொடர் நிலையில தொடுக்கப்பட்டிருக்கு அல்ல சமாந்தர நிலையில தொடுக்கப்பட்டிருந்தா சமான தடைண்டா என்னன்னு பார்த்துறாங்க. சமான தடைன்னு சொன்னா இரண்டு புள்ளிகளுக்கு இடையே இரண்டு மின்னோட்டம் செல்கின்ற போது, மின்னோட்டம் ஐ போகுது, மின்னோட்டம் பல தடைகள் செய்கின்ற வேலையை R one R two R three செய்கின்ற வேலையை தனி ஒரு தடை தனி ஒரு தடை செய்யுமாயின், ஓ தனி ஒரு தடை செய்யுமாயின், தனி ஒரு தடையைத்தான் நான் இப்ப என்னண்டா சொல்றேன், ஆர் என்று சொல்றேன். என்ன சொல்றேன்? ஆர். தனி ஒரு தடையை தான் நான் சொல்றேன் ஆர் என்று. ஆகவே இதால் ஐ எம்பியர் போகக்குள்ள இதால் ஐ எம்பியர் வருது. ஆகவே தனி ஒரு தடை. What is resultant resistance? The one circuit, if there is the current is flowing, the resistance R one, R two, R three, we can remove the these resistance and fix to the resistance R. That resistance R is the resultant resistance. இந்த அதாவது இந்த மூண்டையும் கழட்டி போட்டு அதுக்கு பதிலாக R என்ற இப்போ தடையை நாங்கள் தொடுத்த மாட்டோம், அதுதான் சமான தடை. பல தடைகள் இருக்கக்குள்ள செய்கிற வேலையை தனி ஒரு தடை செய்யுது. இது பாடமாக்கப்படா போய் அங்கே வந்து இப்போ நான் பார்த்தா தெரியும், ஏழுல எழுதுகள் வந்து எழுதி பாடமாக்கு பாடமாக்குனா ஒன்றுமே செய்யலாது. எம்சிக்யூ வந்து இப்படி பார்க்க இப்படி விட எடுக்கக்கூடியதாக இருக்கும். Therefore, there is a um, um, circuit. If there is the resistance R one, R two, R three, we can remove these resistance and instead of the these three resistance, if I fix the resistance R, that is the resultant resistance. அதுதான் சொல்ற சமான தடை என்று பார்த்துறாங்க. சரியானே? இந்த சமான தடை இந்த தொடரில் இருக்கக்குள்ள இதுக்குரிய சமான தடை வந்து ஆர் சமன் ஆர் ஒன் சக ஆர் டூ சக ஆர் த்ரீ என்று படிக்க நாங்க. இது எப்படி வந்தது அதான் டேவி டுடே லெசன். அது வந்து how R equal to R one plus R two plus R three என்ற விஷயத்தை தான் நீங்கள் சொல்ல போகிறோம். எப்படி வந்தது R one R two R three ஏன் கூட்டுறோம்? அதாவது மூணோ நாலோ மூணோ இருந்த எத்தனை த சமானத்தை மூன்று ஓம் கமா நாலு ஓம், ஆறு மூன்று ஓம் கமா நாலு ஓம் கமா மூன்று ஓம் இருந்த சமானத்தில் எவ்வளவு? பத்து. சைபர் தசம் மூன்று ஓம், சைபர் தசம் மூன்று ஓம், சைபர் தசம் நாலு ஓம் இருந்தால் சமானத்தில் எவ்வளவு? ஒன்று. ஒரு அம்பியர், ஒரு ஓம், ஒரு ஓம். அது எப்படி வந்த என்றதான் இப்ப சொல்ல போறேன். இங்க பாருங்க, இப்ப நான் என்ன செய்யறேன்டா, சிம்பிள், அது சிம்பிளா பாருங்க. காய்ச்சி காய்ச்சி இது ஏபி என்று போட்டேன் தானே, இதுல ஒரு சி என்ற ஒரு பாயிண்ட் எடுக்கேன், இதுல ஒரு டி என்ற பாயிண்ட் எடுக்கேன். I can put these other two points C and D. Current is flowing I.
I
Now you know the Ohm's law. உங்களுக்கு தெரியும் ஓமின் விதி V seven
I I
I R, V seven I R என்கின்ற ஓமின் விதி உங்களுக்கு தெரியும். அதாவது கடத்தியின் பௌதிக நிலைமைகள் மாறாதிருக்கும் போது, வெப்பநிலை மாறாதிருக்கும் போது அதனூடாக செல்லுகின்ற மின்னழுத்த வேறுபாடு மின்னோட்டத்துக்கு நேர்வீத சமன். ஓமின் விதி நாங்க படிச்சோம். We already we discussed about the Ohm's law. When the physical condition remain constant, voltage proportionality to the current. என்ன பார்த்தீங்கன்னா கிராஃப் எல்லாம் அங்க இருந்தேன், விக்கும் ஐக்கும் கிராஃப் இருந்தேன் நாங்க விளங்கானே. ரைட். இப்ப பார்த்தா அதாவது ஓம்ஸ் லாக்கு நாங்க கிராஃப்னா விக்கும் ஐக்கும் கிராஃப் வரணும்னா உற்பத்தி ஊடாக செல்லுகிற நேர் விட்டு போகும். இது எப்படி வந்து R seven R one seven R two seven R three எப்படி வந்து பார்த்துனாங்க. பார்த்தோம்னு சொன்னா இந்த we seven IR என்கின்றத இதால ஐ போறபடியா இதால என்ன போகுது, என்ன போகுது ஐ.
I I current
அப்ப ஐ என்ற மின்னோட்டம் தான் பெருகுது, ஐ என்ற மின்னோட்டம் புறப்பட்டு செல்லுது. பாப்போம் இந்த we seven IR என்ற வாய்ப்பாடை ஏசி கடையில பிரயோகிப்போம். ஏக்கும் சிக்கும் இடையில, ஏக்கும் சிக்கும் இடையில இந்த வாய்ப்பாடை பிரயோகிப்போம். அது மாதிரி சிக்கும் டிக்கும், அடுத்தது டிக்கும் பிக்கும் இடையில பிரயோகிப்போம்.
B
பிரயோகிக்கக்குள்ள விஏசி விஏசி வி ஏசி சமன் மின்னோட்டம் தரை தர அதனூடான தடை R one I R one I தர ஆர் ஒன் I தர ஆர் ஒன். அதே மாதிரி பி டிபி எவ்வளவு நீங்க சொல்லுங்க, ஐ தர ஆர் டூ. அதே மாதிரி பிடிபி பி டி பிஏசி அடுத்த பிசிடி என்ன பிசிடி அடுத்த பிடி பி எவ்வளவு
R three.
ஐ தர R three.
R three.
விளங்கிட்டா? I R one I R two I R three அந்த ரெண்டு ரெண்டு அதாவது மின்னழுத்தம். இங்க என்ன நடக்குன்னு சொன்னா ஒரு தொடர் இணைப்பில மின்னோட்டம் பிரிக்கப்பட மாட்டாது, மின்னோட்டம் மாறாது. ஏன்? இங்க ஐய போனா இங்க ஐ தான். ஆனா மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கப்படும், மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கப்படும். இந்த current, the series circuit, the current will not be changed, but voltage will be changed. Okay, therefore இப்ப அடுத்து பார்த்தா இந்த வாய்ப்பாடு விளங்குதா? இது முதலாம் வாய்ப்பாடு, முதலாம் சமன்பாடு, இது ரெண்டாம் சமன்பாடு, இது வந்து மூணாம் சமன்பாடு. இதே இதை இப்ப இதுக்கு பயன்படுத்துவோம். பிஏபி, இது பி ஏபிக்கு பயன்படுத்துவோம். பிஏபிக்கு பயன்படுத்தினா என்னது வரும்? மின்னோட்டம் தொடர் தர அதனுடைய தடை என்ன? ஆர். இதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா உங்களுக்கு? ஓமின் விதியை மூன்று பாயிண்ட் பயன்படுத்திருக்கேன். ஏசி, சிடி, பிபி. இது ஓகே ஓகே. இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த மொத்த மின்னழுத்த வேறுபாடு பிஏபி என்னதுக்கு சமன்? இந்த மின்னழுத்த வேறுபாடுகள் என்ன வேணும்? கூட்டணும். அதான் மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கப்படும். B A C plus B C D plus B D B. இது விளங்கிட்டா? மொத்த மின்னழுத்த வேறுபாடு தனித்தனி மின்னழுத்த வேறுபாடுகள் இந்த கூட்டுத்தொகைக்கு சமன். ஏன்? ஒரே கம்பி, ஒரே மின்னோட்டம், மின்னோட்டம் மாறாது, மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கப்படுது. ரைட். இப்போ உங்களுக்கு பிஏபி தெரியும். எத்தனை? I R, B A C I R one, B C D B D B I R three. அதை பிரதிடுறேன். போட்டமாண்டா ஐஆர் சமன், இங்க ஐஎஃப் கொமன் எடுத்தமாண்டா ஆர் ஒன் சக ஆர் டூ சக ஆர் த்ரீ. ரெண்டு பக்கமும் ஐய வெட்டுவோம். சமன்பாட்டுக்கு இங்கால செய்யற அதே வேலையை அங்கால செய்யறேன். போட்டமாண்டா ஆர் சமன் ஆர் ஒன் சக ஆர் டூ சக ஆர் த்ரீ. தொடர் இணைப்பில சமானத்தடையானது மூன்று தடைகளையும் கூட்டுறதுக்கு சமன். எப்படி செய்யுதுன்னா மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கப்படும், மின்னோட்டம் மின்னோட்டம் மாறாது என்று போட்டு அந்த மூன்று ஏசி கடையில, சிடி கடையில, டிபி கடையில எடுத்து கூட்டக்குள்ள ஆர் செவன் ஆர் ஒன் சக ஆர் டூ சக ஆர் த்ரீ என்று வருது. விளங்கானே? இதே மாதிரி பரலல் இணைப்பிலே நிறுவலாம். சரியா? அப்ப நாளைக்கு நாங்கள் பரலல் இணைப்பில் எப்படின்றதை பற்றி பார்ப்போம். ஆகவே now this voltage voltage there is a there is a two points A and B. That if the current is flowing I, the resistance is R one, R two, R three. Then the uh, that resultant resistance R equal R one plus R two plus R three. From the Ohm's law, we took three four three equation.
I R one, I R two, I R three. The finally I R equal to I R one plus I R two plus I R three. From that equation, R equal to R one plus R two plus R three ohm. அதாவது மூன்று தடைகளையும் கூட்டுறதுக்கு சமானத்தடை சமனாகும். எப்ப the if it is a series connection. அது சீரிஸ் கனெக்ஷன்ல மின்னோட்டம் மாறாது, மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கப்படும், மாறுபடும். Okay, right.